Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இது வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எடுத்த வீடியோங்க. காலையில் பூஜை பண்ணது எல்லாமே கீழவே தாங்க இருந்தது. எதையும் எடுத்து மேடையில் வைக்கல. கீழே மறுபடியும் சாயந்தரம் பூஜை பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. காலையில் காஞ்ச பூக்களை மட்டும் எடுத்துட்டு இப்போ துளசி இலைகளும் சாமந்தி பூவும் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுட்டு 2 குத்து விளக்கு ஏற்றிட்டு எப்பவும் போல் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? அதனால் நெய் தீபம் ஏற்றிக்கிறேங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான பொருட்களை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வச்சு நாம் வழிபாடு செய்யும்போது அவர் வந்து மனமகிழ்ந்து நம்ம கேட்குற வரங்களை தருவார் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால தான் அவருக்கு பிடித்தமான பொருட்களை சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து நிலவாசலில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாருக்குரிய சுக்கிர பகவானுக்குரிய தீபமும் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 தரம் சொல்லணுங்க. குறைந்தபட்சம் 27 தரம், அதுவும் முடியல அப்படின்றவங்க ஒரு 6 தரமாவது சொல்லணுங்க. அதோட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு 10 ரூபாய் நோட்டை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு சுக்கிர பகவானுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லும்போது அவ்வளோ ஒரு பவர் அதுக்கு கிடைக்குங்க. செல்வ வளம் அப்படின்றது நமக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அதை தான் இன்னைக்கு செஞ்சுக்க போகிறேன். அதோட வந்து பண வரவு, இப்போ கடனில் மாட்டிட்டு நீங்கள் வெளியவே வர முடியல, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சு அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்றவங்களுக்கும் ஒரு எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து நெய்வேத்தியமாக வந்து 6 பாதாம் வச்சுருக்கிறேன், ஏலக்காய் தட்டி போட்ட பாலும் ஒரு ஆப்பிளும் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நல்ல வாசனை பொருட்கள் வந்து சுக்கிர மேட்டில் நம்ம தடவிக்கணுங்க. பொதுவாகவே நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் ஏதாவது ஒரு வாசனை பொருள் நம்ம கையில் நல்லா தடவிக்கிட்டு, அதுவும் குறிப்பாக சுக்கிர மேட்டில் தடவிக்கிட்டு நல்லா அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இப்போ ஏதாவது ஒரு தாள் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக காசோட மதிப்பு அதிகமாக இருக்கிற தாளை எடுத்துக்கலாம். 2000 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டு கிடையாது, 2000, 500, முடியாதவங்க ஒரு 10 ரூபா நோட்டு எடுத்துக்கலாங்க. 4 பக்கமும் அந்த வாசனை பொருள் எதுவாக வேணால் இருக்கலாம். ஜவ்வாது, புனுகு, அத்தர், இந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாங்க. வச்சுட்டு 4 பக்கமும் அந்த வாசனை பொருளை தடவிட்டு நம்ம உள்ளங்கையில் நல்லா சுக்கிர மேட்டில் பதிகிற மாதிரி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. பொதுவாகவே சுக்கிர மந்திரம் சொல்லலாம். சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக. ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக.
நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அந்த மந்திரத்தை ஆழ் மனதிலிருந்து நம்ம சொல்லணுங்க. அப்படி சொல்லும்போது பண வரவு அப்படின்றது மழையாக நமக்கு கொட்டும் அப்படின்றது நம்பிக்கைங்க. நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க, இந்த மந்திரத்தை சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு பணம் அப்படின்றது பல வழிகளிலிருந்து வரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. அதுவும் சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு சுக்கிர பகவானுக்குரிய பண வரவிற்கான அந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. இதை நான் காலையிலே சொல்லியிருந்தால் எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க. 108 முறை சொல்லணுங்க. 27 முறை, குறைந்தபட்சம் 6 முறை. நம்பிக்கை நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லிட்டு அந்த காசை வந்து மகாலட்சுமி தாயார் பாதங்களில் வச்சிடணுங்க. அந்த காசை வந்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுறோமோ, சுக்கிர பகவான் பூஜை பண்ணுறோமோ, இல்லை வந்து நார்மலாக பூஜை பண்ணுறோமோ, உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த காசை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்ல வரலன்னாலும் பணம் பணம் பணம், அளவில்லாத பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, இந்த பணத்தை தந்த இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி அப்படின்றத கூட நீங்கள் மனசார சொல்லலாங்க. ஒரு 6 தரம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வரேன். எனக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிட்ருக்கு. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் செய்யுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்யணும் அந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக்கு அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு 27 தரம் சொல்லி அந்த வெள்ளி காசுனால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வெள்ளியில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், அட்சதையால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். எங்கிட்ட வெள்ளி நாணயம் இருக்குது அப்படின்றதுனால அதனால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் இப்படி தான் என்னுடைய எளிமையான பூஜை முறை இருந்ததுங்க. நீங்கள் எத்தனை பேர் பூஜை செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்க, நிறைய பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு எதுவுமே பலன் தரலை அப்படின்றவங்க இந்த ஒரு முறையை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. இது வந்து நிறைய பேர் செஞ்சு நல்ல பலன் அடைஞ்ச ஒரு பரிகாரத்தை தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் நம்மளால் எதையுமே செய்ய முடியாதுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு அடிப்படையான தேவையாக இருக்கிறது பணம் மட்டும்தாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் பணத்தை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்காங்க. இப்படி பணத்தை சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டிருந்தாலும் பலருக்கும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பண வரவு அப்படின்றது ஏற்படுறது இல்லைங்க. அப்படி ஏற்படாத நபர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கடனில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்படி கடனால் பாதிக்கப்பட்டவர்களும் பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு வழி தெரியாமல் கஷ்டப்படுறவங்களும் இந்த ஒரு அம்மன் மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, பலன் அப்படின்றது கண்டிப்பாக உண்டுங்க. நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையணும் அப்படின்னா சரியான முயற்சிகளை விடாமல் நாம் செய்யணுங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தெய்வத்தோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கணுங்க. அப்படி தெய்வத்தின் அருள் கிடைச்சா மட்டுமே நாம் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகுங்க. கடன் ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கும் பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கும் நம்முடைய முயற்சியோடு சேர்த்து தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குங்க. அப்படி நாம் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும் போது ஆண் தெய்வ வழிபாட்டை விட பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது கூடிய சீக்கிரத்திலே நமக்கு நல்ல பலனை, அதாவது சுவிட்சு போட்ட மாதிரி நமக்கு பலன் தரக்கூடியது அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடு தாங்க. தாய்மை உள்ளம் கொண்ட பெண் தெய்வங்களை நம்ம மனசார வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் சீக்கிரத்தில் மனமிறங்கி வந்து நமக்கு மேற்கொண்டு சோதனைகள் தராமல் நம்ம கண்ணீரை துடைக்க ஓடோடி வந்துடுவாங்க. அதனால தாங்க பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது சீக்கிரத்திலேயே, அதாவது விரைவிலேயே பலன் தரக்கூடிய வழிபாடாக இருக்குங்க. இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கணுங்க. சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. எப்போதும் போல் உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த வழிபாடு உங்கள் வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. இப்படி நாம் தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு பண வரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. பண வரவு அதிகரித்தா பணத்தால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். மேலும் கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. பணம் வந்துட்டாலே அதுக்கப்புறம் நம்ம கடன் பிரச்சனையும் தீர்ந்துடும். மேற்கொண்டு நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காத சூழ்நிலையும் நமக்கு ஏற்படுங்க. முழு நம்பிக்கையோட பரிபூரணமாக அம்மனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை சொல்றதன் மூலம் பண வரவு மட்டுமல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காகவோ அல்லது பண பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்றதுக்காகவோ கூறுவது போலவே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காகவும் சொல்லலாங்க. எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை மனசார நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது அம்மனோட அருளால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுங்க. இதை ஆணித்தரமாக அடித்து நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நிறைய செஞ்சு நிறைய பரிகாரங்கள்லாம் செஞ்சு எதுவுமே எனக்கு பலன் தரலை அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இனிமேல் என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ரொம்பவும் எளிமையான இந்த மந்திரத்தை அம்மனை முழுமனதோடு நினச்சி எந்தவித மன சஞ்சலமும் இல்லாமல் தினமுமே சொல்கிறவங்களுக்கு அம்மனுடைய அருளால் அவங்க வேண்டியது கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பணவரவும் அதிகரிக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலனை அடையுங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், எந்த அம்மனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லணும்? தினமுமே பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லும்போது குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா, தலைக்கு குளிக்கணுமா, உடம்புக்கு குளிக்கணுமா அப்படின்ற டவுட்டெல்லாம் வருங்க. நம்ம சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் குளிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. மூஞ்சி கை கால் கழுவிட்டு நெத்தியில் குங்குமம் திருநீர் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நான்வெஜ் சாப்பிட்டீங்க இல்லை வேறு ஏதாவது தீட்டு பட்டுடுச்சு அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த 48 நாளும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் தான் இந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. அதனால பூஜையை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நான்வெஜ் கூட சாப்பிட்டுக்கலாங்க. மறுநாள் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அவ்வளோதாங்க.
எந்த அம்மனை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம்னா, உங்களுக்கு எந்த அம்மன் ரொம்ப பிடிச்ச அம்மனோ, ஒரு சிலருக்கு வந்து காமாட்சி அம்மன் பிடிக்கும், மீனாட்சி அம்மன் பிடிக்கும், மகாலட்சுமி தாயார் பிடிக்கும், இல்லை வராகி அம்மன், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அம்மன் ரொம்ப பிடிக்குமோ அந்த அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு சொல்லலாம். எல்லா அம்மனுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எல்லா அம்மனையும் நீங்கள் மனசில் நினச்சி கூட இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. எல்லா பெண் தெய்வங்களுக்கும் ஒரே தாய்மை உள்ளந்தான். எல்லாரையும் நினச்சிக்கிட்டு சொல்லும் போதும் இதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends. Take care and bye.